கர்மயோகம். கடவுளை அடைய அவர் நமக்கு ரெண்டு வழிகள் கொடுத்துருக்காரு. ஒன்று ஞான யோகம், மற்றொன்று கர்மயோகம். பயனில் பற்றில்லாமல் செய்கிற செய்யறதுனாலேயே அது கர்மயோகம் ஆகுது. ஒரு செயலை நம்ம கர்மம் அப்படிங்கிறது கர்மமற்ற நிலையை விட உயர்ந்தது. தியாக உணர்வோட பக்தியோட செய்கிற கர்மங்கள் மனிதனை என்றைக்குமே கட்டுப்படுத்தாது. கர்மம் செய்வதில் கொஞ்சம் கூட சுயநலம் இருக்கக்கூடாது. கர்மத்தை வழிபடுதல் போல செய்ய வேண்டும். கர்மம் இந்த மாதிரி செயல்படுகையில் நாம் ஒருவருக்கு ஒருவருடன் ஆதரவோடு வளர்வோம். தலைவர்கள் தங்கள் சீடர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். பற்றில்லாமல் கடமையை செய்தால் பகவானை அடையலாம். எல்லா செயல்களையும் என்னிடம் அர்ப்பணித்து விடுங்கள் என்று பகவான் கிருஷ்ணர் சொல்றார். நீங்கள் உங்களோட கடமையை நல்லா செய்யுங்க. ஏன்னா எல்லா செயல்களும் நான் தான், எல்லாத்திலும் நான் தான் செயல்படுகிறேன். நீங்கள் எதை செய்தாலும் கவலை இல்லை. இறுதியில் என்னை வந்து அடையப் போகிறீர்கள். நீங்கள் என்னை அடைவது நீங்கள் செய்யும் செயலை பொறுத்து அல்ல, எந்த மனநிலையோடு செய்கிறீர்கள் அப்படிங்கிறது பொறுத்து என்று பகவான் சொல்றார். மனிதன் ஏன் பாவத்தை செய்கிறான் என்ற கேள்விக்கு ரஜஸ் குணத்தினால தூண்டப்படுற ஆசையினால்தான் என்று பகவான் பதிலளிக்கிறார். இந்த ஆசை அறிவை மறைக்கும். ஏன்னா இது அதோட விரோதி. மனம், புத்தி, புலன் இதிலெல்லாம் ஆசையோட இருப்பிடம். எனவே ஞானம் மறைக்கப்படுகிறது. உடலை காட்டிலும் புலன்கள் ரொம்ப உயர்ந்தது. புலன்களை காட்டிலும் மனம் உயர்ந்தது. மனதை காட்டிலும் புத்தி உயர்ந்தது. அந்த புத்தியை காட்டிலும் ஆத்மா உயர்ந்தது. இந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாவோட தன்மையை தெரிஞ்சுக்கணும். ஞானத்தை மறைக்கும் விரோதியான வெற்றி கொள்வதற்கு கடினமான ஆசையை அழித்து ஆத்மாவில் நிலைபெற வேண்டும் என்கிறார் பகவான்.